நம்ம என்ன பண்ண சிம்பிளான ரெசிபி டெய்லி சாம்பார் சாப்பாடு சாம்பார் ரசம் குழம்பு இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு ஸோ அதனால இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் ஸ்டைல் கிரீன் பலாவ் தான் நான் செய்ய போறேன் ஸோ அதை எப்படி செய்யணும் சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோல காட்டுறேன் இப்போ நம்ம வீடியோக்குள்ள இப்போ பார்த்தீங்கனாக்கா இது இஞ்சி குண்டு பேஸ்ட்டு இந்த இஞ்சி குண்டு பேஸ்ட்டில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பட்டை ஒரு நாலு துண்டு கிராம்பு ஒரு அஞ்சு கிராமு அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு போட்டிருக்க சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன் அப்புறம் இஞ்சி பூண்டு இது இஞ்சி வந்துட்டு ரெண்டு துண்டு போட்டிருக்கிறேன் பெரிய சைஸு அப்புறம் பூண்டு வந்துட்டு ரெண்டு கட்டை பூண்டு போட்டிருக்கேன் மொத்தம் சேர்த்து நூற்று நூறு கிராம் இஞ்சி பேஸ்ட் ஆச்சு ஸோ ஓகே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மிக இஞ்சிப்பூண்டு அரைச்ச ஜார்லையே நான் வந்துட்டு நாலு துண்டு நாலு பச்சை மிளகாவை போட்டிருக்கேன் அது கூட ஒரு கொத்து க கொத்தமல்லியை நான் வந்துட்டு அலசி க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறேன் இதை வந்துட்டு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு இதை ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கை அளவுக்கு புதினாவும் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படியே இந்த புதினா வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்துக்கலாம் சரிங்களா இதை தாளிக்க எடுத்துக்கலாம் ஒரு கை அளவுக்கு நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம் இதில் முதல்ல இதை அரைச்சிக்கலாம் ஏன்னா மிக்சி ஜாரில் இடமில்லை இப்ப வாங்க நம்ம அரைக்கலாம் இப்ப வந்துட்டு இது கூட நம்ம புதினவை சேர்த்து அரைச்சிக்கலாம் இப்போ பாருங்கள் நம்ம புதினாவும் சேர்த்து புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் மூணுத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம் ஓகே பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் இப்போ நம்ம வந்துட்டு அரைச்சிட்டோம் ஸோ ஓகே இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ரெடி பண்ணி வச்சுட்டு நான் தாளிக்கிறதுக்கு என்னென்ன ஏதோ எவ்வளோ எவ்வளோ அளவில் நான் போடுறேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் இப்போ வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கலாம் இப்போ நம்ம பெங்களூர் ஸ்டைல் பலாவும் செய்ய ரெடி ஆகிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்துட்டு நம்ம ஒரு குக்கரை எடுத்து நம்ம வச்சுக்கலாம் ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுக்கலாம் குக்கர் நல்லா காய்ட்டும் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு நூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம் இதை வந்துட்டு நான் முக்கால் கிலோ செய்கிறதுனால எல்லாமே நான் அளவாக தான் சேர்ப்பேன் எண்ணெயும் எல்லாமே அளவளவாக சேர்த்துக்கலாம் கிலோ இருந்தாக்கா டபுள் பண்ணிக்கோங்க இஞ்சி குண்டு பேஸ்ட் கிலோக்கு கரெக்டாக இருக்கும் நூறு கிராம் அளவுக்கு கரெக்டாக இருக்கும் இது சோ நான் பாதி தான் சேர்க்குவேன் அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி புதினாவும் இதே அளவு இதை விட இந்த அளவு போதும் சோ இதுவும் நான் ஒரு கிலோ அளவுக்கு தான் கொத்தமல்லி புதினாவும் ஒரு கால்வாசி க எச்ச சேர்த்துக்கோங்க பச்சை மிளகா நாலே போகுது போதும் ஸோ புதினா காரம் அதிகமாக வேணுன்றவங்க நாலு பச்சை மிளகா போடுறதுக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கலாம் ஸோ ஓகே இந்த தாளிப்புக்கு இந்த கொத்த இந்த புதினாவோடு இன்னும் கொஞ்சம் புதினா நீங்கள் சேர்த்துக்கோங்க வெங்காயம் வந்துட்டு நான் முந்நூறு கிராம் வெங்காயம் எடுத்துருக்குறேன் முந்நூறு கிராம் எடுத்துருக்குறேன் முக்கால் கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு நீங்கள் நானூறு கிராம் வெங்காயம் எடுத்துக்கோங்க முந்நூறு கிராம் தக்காளி எடுத்துக்கோங்க நான் இரநூறு கிராம் தக்காளி எடுத்துப்பேன் பார்க்க அதிகமாக இருக்கும் இதில் நான் பாதி தான் சேர்க்குவேன் இது வந்துட்டு நான் ஒரு கிலோ அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் இரநூறு கிராம் சேர்க்குறேன் முக்கால் கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு நான் முந்நூறு கிராம் தக்காளி நீங்கள் சேர்த்துக்கோங்க ஸோ ஓகே இப்போ வாங்க நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு வரலாம் எண்ணெய் வந்துட்டு நான் நூறு கிராம் சேர்த்துருக்குறேன் இப்போ வந்துட்டு ஸ்பைஸ் போட்டுக்கலாம் ஸோ நான் நாலு பிரியாணியில் போட்டுக்கிறேன் இருக்கிறவங்க சேர்த்துங்க இல்லாதவங்க பிரச்சனையும் இல்லை ஸோ மூணு மராட்டி முகு நான் சேர்த்துருக்குறேன் ஸோ அவ்வளோதான் போதும் அதுக்கப்புறமா வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம் முந்நூறு கிராம் வெங்காயத்தை நான் சேர்த்துருக்குறேன் நல்லா சேர்த்துங்க வெங்காயம் நல்லா வதங்கணும் வதங்கினா தான் நமக்கு வந்துட்டு பிரியாணி பலாவும் வந்துட்டு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும் இப்போ நான் செய்ய போகிற டிஷ் வந்துட்டு பலாவ் பெங்களூர் ஸ்டைல் க்ரீன் பலாவ் அங்கே வந்துட்டு இந்த மாதிரி தான் நல்லா விரும்பி சாப்பிடுவோம் ஸோ பெங்களூரில் வந்துட்டு இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வந்துட்டு பிரியாணி போடுவாங்க பலாவ் வெஜ் பலாவ் சிக்கன் பலாவ் சிக்கன் பலாவ் இந்த மாதிரி சொல்லுவாங்க ஸோ இந்த இப்போ நான் செய்கிற டிஷ்ஷுலேயே நீங்கள் வந்துட்டு சிக்கன் சேர்த்துக்கலாம் சிக்கனோ மட்டனோ ஏதோ ஒன்று சேர்த்து நம்ம செய்யும் போது சூப்பராக டேஸ்ட் கொடுக்கும் முக்கால் கிலோவுக்கு ஒரு கிலோ கறி சேர்த்தாக்கா டேஸ்ட் கிடைக்கும் ஸோ ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால் கிலோ சிக்கன் சேர்த்திங்கனாக்கா நமக்கு வந்துட்டு டேஸ்ட்டு கூடும் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரைஸ் அரிசி கம்மியாக போட்டாலுமே சிக்கன் வந்துட்டு பிரியாணிக்கெல்லாம் சிக்கனும் மட்டன் வந்துட்டு நம்ம ரேஷோ அதிகமா போடும்போது நமக்கு டேஸ்ட் கூடும் பீசஸ் அதிகமா இருந்தாக்கா நமக்கு பிரியாணி வந்துட்டு டேஸ்டா இருக்கும் இன்னைக்கு சிக்கன் போட்டு செய்யலான்னு பார்த்தாக்கா இன்னைக்கு ஆடி ஒன்று ஸோ அதனால வந்துட்டு இன்னைக்கு சிக்கன் மட்டன் நான்வெஜ் ஒன் வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெஜ்ஜில் இறங்கிட்டோம் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சிக்கன் போட்டு இந்த மாதிரி க்ரீன் பிரியாணி நான் செஞ்சு கட்டுறேன் க்ரீன் பலாவ் நம்ம கோயம்புத்தூரில் அது க்ரீன் பிரியாணி எங்களோ என்னோடய பேங்களூர் ஸ்ட பேங்களூரில் அது வந்துட்டு க்ரீன் பலாவ் ஓகே இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வெங்காயம் வந்துட்டு நமக்கு லைட் ப்ரௌன் வந்துருச்சு ஓகே போதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு இன்னும் நல்லா வரங்கன்னா கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் ஸோ நமக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு இப்போதைக்கு இந்த அளவுக்கு போதும் இந்த அளவுக்கு நமக்கு போதும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது கூட நம்ம வந்துட்டு கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம் இது வந்துட்டு டேஸ்ட் கொடுக்கும் மனம் மனமாக இருக்கும் ஸோ எல்லாம் ஸ்டோர்லேயும் கிடைக்கும் டேஸ்ட்டுக்காக தான் இது போடுறோம் நம்ம அப்புறம் புதினா ஒரு கொத்து நம்ம சேர்த்துக்கலாம் போட்டு நல்லா பரப்பிடலாம் இதை பிறக்குனதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல பாதி நம்ம சேர்த்துக்கலாம் முக்கால் வாசி நான் சேர்த்துக்கிறேன் போதும் நல்லா வதக்குங்க இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசம் நமக்கு போய் தாளிச்சுக்கலாம் இது வதங்கட்டும் கஸ்தூரி மேத்தி வந்துட்டு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயும் கிடைக்கும் சின்ன சின்ன மளிகை கடைங்களில் கிடைக்காது மனமே பிரியாணி மனம் வந்துருச்சு நமக்கு பிரியாணி எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம் பிரியாணிக்கு சேர்த்தாக்கா நம்ம டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும் இது அப்புறமா ஜாதி பத்திரி ஏலக்காய் பெரிய ஏலக்காய் இருக்கும் கருப்பு ஏலக்காய் பெரிய ஏலக்காய் இருக்கும் ஸோ அது எல்லாமே சேர்த்தாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ நம்ம இப்போ இது கூட இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்ததோட நம்ம இந்த ஆப்பச்ச வச்ச புதி புதினா பச்சை மிளகா கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ வந்துட்டு ஸ்டவ் வந்துட்டு ஹை ஹைஃப்ளேம் வச்சு நல்லா பரட்டி விடுங்க நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா பாருங்க கலர் பாருங்க மாறிட்டே வரும் இப்போ நம்ம வந்துட்டு அது கூட அப்படியே நம்ம முன்ன இரநூறு கிராம் தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம் எப்பவுமே பலாவ் தக்காளி சாதம்னாக்கா நம்ம தக்காளி எச்சா சேர்த்துக்கலாம் இந்த பலாவ் பிரியாணி இந்த மாதிரி என்னும்போது நம்ம தக்காளி வந்துட்டு அளவாக சேர்த்துக்கணும் அப்போ தான் அது பிரியாணி டேஸ்ட் நமக்கு கொடுக்கும் வெங்காயமும் அதிகமாக போடக்கூடாது வெங்காயம் அதிகமாக போட்டாலும் நமக்கு வந்துட்டு இனிக்கோ சாப்பாடு ஸோ எல்லா அளவு தான் இதை வ வதங்குறதுக்கு வேண்டி நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் பிரியாணி டைப் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் இதில் நான் வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன் மிளகா தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன் பச்சை மிளகா கொத்தமல்லி புதினா அரைச்சிருக்கிறேன் அண்டு வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்ப்பேன் அவ்வளோதான் இது நல்லா வதங்கட்டும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம் அது கூட கொஞ்சம் நம்ம இங்கே பாருங்கள் இது குழம்பு எடுக்கிற ஸ்பூன் தான் பெரிய ஸ்பூன் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்துட்டு தயிர் சேர்த்துக்க போகிறோம் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க ஒரு கிலோவுக்கு காலிட்ட தயிர் சேர்த்துக்கோங்க முக்கால் கிலோவுக்கு இது நூறு கிராம் தயிர் சேர்த்துக்கோங்க நல்லா இப்போ வந்துட்டு வதங்கட்டும் வதங்கினதுக்கப்புறம் நாம் இது போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டோம் இப்போ வந்துட்டு பிரியாணி மசாலா நம்ம சேர்த்துக்கலாம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க நான் காரம் கம்மியாகவே சேர்த்துறேன் நீங்கள் சாப்பிட்றதுனால காரம் நாளாக தான் சேர்த்துறேன் ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்திட்டோம் ஸோ அந்த காரத்தையெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த தயிர் நம்ம ஊற்றிருக்கிறோம் இப்போ இதை நல்லா வதங்கட்டும் உங்களுக்கு எங்கேயாச்சும் இப்போ நம்ம வந்துட்டு வெங்காயம் போட்டிருக்கிற ரேஷு வெங்காயம் எங்கேயாச்சும் தெரியுதா உங்களுக்கு இன்னுமே நல்லா வதங்கிரும் நம்ம தண்ணி அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் இதுல வந்துட்டு இன்னொரு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா நான் வந்துட்டு தயிர் சேர்த்திருக்கிறேன் ஏன்னா காரமா இருக்கிறதுனால குழந்தைங்க வந்துட்டு காரம் சாப்பிட மாட்டாங்கன்னு நான் ஒரு ஐம்பது கிராம் நூற்ற மொத்தம் டோட்டலாக நூற்றம்பது கிராம் நான் தயிர் சேர்த்துருக்கேன் இப்போ பாருங்கள் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லைங்களா ஸோ ஓகே இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சுன்றது அர்த்தம் இங்க பாருங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் நான் ஒரு ஆறு டம்ளர் தண்ணியை காய வச்சு வச்சுருக்குறேன் ஸோ நான் இது வந்துட்டு இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்து அளந்து வச்சேன் ஸோ மூணு டம்ளர் அரிசி வச்சேன் அதே மூணு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சோ நான் டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் இப்போ வந்துட்டு நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம் அப்படியே இது கொதிச்சிடும் சோ நமக்கு சீக்கிரமாக கொதிச்சிடும் அதை கொதிக்கிட்டோம் நல்லா கொதிச்சு பச்சை வாசம் நல்லா அப்புறம் இந்த தயிர் வேற இப்போ நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா ஸோ அந்த தயிரோட இதெல்லாம் பச்சை பச்சைவசமெல்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் தயிர் ஊற்றுனீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஸோ என்னடா இவ் இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டாளேன்னு பார்க்காதீங்க நான் வந்துட்டு பாஸ்மதி ரைஸோ சீதக சம்பாவோ இந்த மாதிரி குருண் அரிசி நான் போட கிடையாது நான் போட்டது எல்லாமே வீட்டு அரிசி தான் இங்கே பாருங்கள் ஸோ எழுபது ரூபாய் அரிசி தான் நான் சேர்த்துருக்குறேன் ஏன்னா இதில் தான் பிரியாணி செம்மையாக வந்துச்சு எனக்கு ஸோ அதனால் பாருங்கள் முக்கால் பிள்ள அரிசியை நான் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன் நான் காலையிலே ஊற வச்சுட்டேன் இது வந்துட்டு நீங்கள் வந்து நான் வந்துட்டு காலையில் ஏழரை மணிக்கே ஊற வச்சுட்டேன் ஸோ ஏன்னாக்கா நான் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலான்ற ஒரு ஐடியாவில் நான் ஊற வச்சேன் இப்போ மணி பதினோரு மணி ஆயிடுச்சு ஸோ அதனால் நான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சுட்டேன் இங்கே வருங்க ஸோ அரிசி வந்துட்டு பழைய அரிசி தான் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அரிசி வந்துட்டு கொஞ்சம் கூட மோசமே இல்லை புது அரிசி வாங்காதீங்க சாப்பாடு குழஞ்சி போயிடும் இது பழைய அரிசி வாங்குங்க வாங்குறதா இருந்தாக்கா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்து அதுவும் பழைய அரிசியாக வாங்குங்க ஸோ சாப்பாடும் உங்களுக்கு நிறைய ஆகும் உங்களுக்கு வந்துட்டு குலையும் குலையாது ஸோ விதை விதையாக நல்லா இருக்கும் செம்மையாக இருக்கும் ஸோ இந்த பிரியாணிக்கு பிரியாணின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் மோஸ்ட்லி வாங்குறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த எழுபது ரூபாய் அரிசி தான் வாங்குவேன் மீறி போனால் ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடணும் தோணுச்சுன்னா மட்டும்தான் சீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதி ரைஸ் வாங்கி நாங்கள் செய்வோம் ஸோ மற்ற நாள் எல்லாமே எங்கள் வீட்டில் என்ன செய்யறதா இருந்தாலும் பிரியாணி தக்காளி சாப்பாடு பலாவ் இந்த மாதிரி எது செய்யறதா இருந்தாலும் நான் இந்த எழுது ரூபாய் அரிசி தான் நான் சேர்க்குவேன் ஓகேயா ஏன் சேர்க்க மாட்டேன் ஏன் அதிகமாக செய்ய மாட்டேன் அது வந்துட்டு ரெண்டுமே பச்சரிசி ஸோ பாத்தீங்களா குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வர சான்சஸ் இருக்கு ஏன்னா சூடு ஓவராயிடும் சிக்கன் கூட சேர்த்து நம்ம அந்த அரிசி சேர்த்து செய்யும் போது நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹீட் ஓவர் ஆகி வயிற்று வலி வந்துடும் ஸோ அதனாலதான் இந்த இந்த புழுங்கல அரிசி நான் சேர்க்கிறேன் பாருங்க நொறக்கட்டி வந்துருச்சு இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் இது கொதிக்கிற வரையிலும் இதை நம்ம மூடி வைக்கலாம் சும்மா லேசாக தான் மூடி வைக்கிறேன் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாத்தீங்களா சோ எவ்வளோ அழகாக குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் சிம் பண்ணிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம் இப்போ வந்துட்டு நம்ம அரிசி சேர்த்தாச்சு இப்போ ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருலாம் கலக்கிட்டு நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருந்தாக்கா அப்படி குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம் ஸோ உப்பு கம்மியாக இருந்துச்சுனாக்கா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் உப்பு செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குது ஸோ நான் இவ்வளோ இவ்வளோ அளவுக்கு எனக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன் போட்டாச்சு நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க நான் இவ்வளோ போடுறேன்னு நீங்களும் அந்த அளவுக்கு போட வேண்டாம் ஸோ உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம வந்துட்டு அரிசி போட்டாச்சு உப்பை போட்டாச்சு ஸோ நல்லா கலறி விட்டுடலாம் அவ்வளோதான் போதும் ஏன்னா அரிசி உடஞ்சிரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்துட்டு குக்கர் மூடி போட்டலாம் இப்போ இத வந்துட்டு ஒரு மூணு விசில் வரட்டும் வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன் ஓகே இப்போ நமக்கு வந்துட்டு பலாவ் ரெடி ஆயாச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணி வாங்க பாருங்க फ्रेंड्स மாயம் இல்லை மந்திரம் இல்லை இங்கே பாருங்க வாவ் அப்படி இருக்கு மேலே பாத்தீங்கன்னா அக்கா அப்படி தான் இருக்கு சோ கலரி விட்டுறலாம் அடியில இருந்து நல்லா கலரி விட்டு மனசு அம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்மெல்லே அவ்வளோ பயங்கரமாக இருக்குது இது இன்னும் க்ரீன் கலரில் ரொம்ப டார்க் க்ரீனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ் புதினா கொத்தமல்லி எல்லாம் அதிகமாக போடணும் ஸோ நான் வந்துட்டு எல்லாம் கம்மி கம்மியாக போட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த கலர் உங்களுக்கு அப்போது க்ரீன் கலர் லைட் க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா இன்னும் உங்களுக்கு வேணும்னா இன்னும் டார்க் க்ரீனாக வேணும் குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க என்ன பேச ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் இதை சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரெடி ஆயாச்சு இதை ஃபஸ்ட்டு யாருக்கு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கனாக்கா எங்கள் மாமனாருக்கு தான் கொடுக்குறேன் ஸோ அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எங்கள் அப்பாவுக்கு மொதல் முதல்ல எங்கள் அப்பாவை கொடுக்குறோம் சாப்பிட்றாரு பார்த்து சொல்லுவார் பாருங்க எங்கள் அப்பா சாப்பிட்றா அப்படி எப்படி இருக்குது இது வந்து பெங்களூரு புலாவ் எப்படி இருக்குது நல்லா இருக்கா ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கள் மாமனார் சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க இப்போ என்னோட வீட்டுக்காரர் சொல்லுவார் எப்படி இருக்குன்னு பாருங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சொல்கிறேன் வாங்கி சாப்பிட்லாம் மொதல் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேன் புதினா பிளேவரு கொத்தமல்லி பிளேவராக தெரியுது சிக்கன் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இதுக்கு தயிர் வெங்காயம் தயிர் பச்சடி வச்சு சாப்பிடலாம் நல்லா தான் இருக்கு எனக்கு இது பிடிக்க பிடிக்காது பெங்களூர் ஸ்டைலில் இது ஏன்னா அந்த புதினா போட்டுதான் பிடிக்காது இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குது டேஸ்ட் கொஞ்சம் பிரியாணி மாதிரி இருக்குது காரம்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டிருக்காங்க சுத்தமாக காரமே தெரியல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் பண்ணி வச்சுக்கோங்க பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸில் வரும்